வேட்பாளர் சீதாலட்சுமி என்ன செய்யறதுன்னே தெரியாம தடுமாறிட்டு என்ன சொல்லுது, என் வீட்லயே பத்தாயிரம் பெரியார் பத்தின புக் இருக்குங்குது. நான் என்ன கேட்கிறேன்னா, எதற்காக பெரியார் பற்றிய புத்தகங்களை நாம் தமிழர் கட்சியினர் வைத்துக் கொள்ளணும்?
எங்க அப்பாவோட பெரியாரோட புத்தகம் ஆயிரம் புத்தகம் இருக்குது, சரிங்களா? எங்க வீட்டு லைப்ரரியில தான் இருக்குது. உறுதியா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது கால நேரம் இல்லை, எங்களுக்கு பன்னெண்டு நாள் தான் இருக்குதுங்கம்மா. சரிங்களா? அக்காவுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் சேர்த்து மெசேஜ் போட்டுருங்க. உறுதியா உங்களை சந்திச்சு பேசுறோம் நாங்க, சரிங்களா?
நல்லா யோசிச்சு கணக்கு வச்சுக்கோங்க அந்த வார்த்தைகளை. இங்கே என் தம்பி அறிவார்ந்தவன் ரங்கராஜ் பாண்டே, அவன் மண்டையெல்லாம் மாட்டு சாணி தான் வச்சிருக்குது. நான் ஏதாவது சொல்லிட seeman இதுவரை யாரோடெல்லாம் கள்ள உறவில் இருந்தாரோ அவர்களினுடைய உறவையெல்லாம் இப்போது வெளிப்படுத்துகிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறார்.
அவரை ரஜினிகாந்தை சந்திச்சுட்டு விட்டு வெளியே வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கும் போது கூட சங்கி என்றால் நண்பன் என்று பொருள் அப்படின்னு சொன்னார்.
ரஜினிகாந்தினுடைய சந்திப்புக்கு முன், சந்திப்புக்கு பின், சந்திப்புக்கு முன் மறைமுகமாக இருட்டில் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு ஆர் எஸ் எஸ் ஓடு bjp யோடு நாக்பூரோடு உறவில் இருந்தார். சந்திப்புக்கு பிறகு அந்த துண்டை தோளில் போட்டுக்கொண்டு நேரடியாக உறவில் இருக்கிறார். நீ பி டீம் இ டீம்னு சொன்ன செருப்பை கழட்டி ஒன்னு அடிச்சிடும். செருப்பை கழட்டி மேடையில காட்டினார் சார் அவரு. இந்த செருப்பை கழட்டி அடிச்சிருவோம்னு நம்முடைய தோழர்கள் ஐந்து நாட்களாக பேசுகிற கருத்து நம்முடைய கருத்து அல்ல. நீ அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொன்ன இன்னைக்கு அடிக்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதை பேசியாக வேண்டியிருக்கா.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக பெரியாரை மிக மோசமாக, இழிவாக, அவதூறாக பேசி வருவதை நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்ல இது வந்து seeman கிட்ட இருந்து ஆரம்பிச்சது. அவருடைய தம்பிமார்கள் பலருமே அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாதாரண தொண்டர்கள் அல்ல, மண்டல செயலாளர்ல இருந்து மாவட்ட செயலாளர்ல இருந்து எம்பி வேட்பாளர் இருந்து எம்எல்ஏ வேட்பாளர் இருந்து எல்லோருமே விலகி திமுகவில் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. குறிப்பா ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவை மிக எதிரியான ஒரு பிம்பமாக காட்டக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியிலிருந்து விலகக்கூடியவர்கள் அதிமுகவோ அல்லது bjp க்கோ போய் சேருவாங்கன்னு பார்த்தா, இந்த முறை பெரியாரையுடைய சுட்டிக்காட்டி, பெரியாரை இவர் பேசுகிறார் என்பதை சுட்டிக்காட்டி அவங்க திமுக இணைகிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே பெரியார் குறித்து பேசிய கருத்துக்களுக்கு அந்த தோழர்கள் உடன்பாடு இல்லாமல் தான் நகர்கிறார்கள் என்பதைத்தான் இந்த இணைப்பு என்பது உணர்த்துகிறது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்குள் சீமானுக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதை பல காலமாக நாம் பார்த்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக இரவெல்லாம் மது அருந்திவிட்டு ஒருமையிலே அந்த நிர்வாகிகளை பேசுகிற போக்கு என்பது நாளுக்கு நாள் சீமானிடத்திலே அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு என்று சொன்னால் அந்த கட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அரவணைத்து அவர்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கி செயல்படுவதுதான் ஒரு தலைமைக்கு உண்டான பண்பு. என்னதான் தலைமை ஒரு முடிவெடுத்து விட்டு அதை நோக்கி நகர்வதாக இருந்தாலுமே கூட அதை ஒரு மென்மையான முறையில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளிடம் அந்த தலைமை தெரியப்படுத்தும். நீங்க வேட்பாளர்களுக்கு வந்து கட்டணம் செலுத்தி விண்ணப்பிக்கலாம் போட்டியிடுவதற்குன்னு சொல்லி எல்லா கட்சிகளும் அறிவிப்பு வெளியிடும். அப்போ போட்டா போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு தொகுதிக்கும் பணம் கட்டுவார்கள். ஆனால் என் தலைமை என்பது ஏற்கனவே இந்த தொகுதியில் இவர் போட்டியிடுவது சரியாக இருக்கும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஆனாலும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஜனநாயக அடிப்படையில் எல்லோரையும் வர சொல்லி, நீங்கள் என்ன இந்த தொகுதிக்கான நன்மையை பேசியிருக்கிறீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய கட்சி வளர்ச்சி என்ன, இப்படி எல்லாவற்றையும் பேசிவிட்டு இவரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிற போது எல்லோருமே ஒருமித்த குரலில் என்ன சொல்வார்கள் என்று கேட்டால், தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுகிறோம் என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் தலைமை ஒரு முடிவை சரியாக எடுக்கும். அதனால் தானே அவர்களுக்கு தலைவர் என்று பெயர். தலைவரை ஏன் பின்தொடர்கிறோம்? அவர் சரியாக இருப்பார், அவருடைய எண்ண ஓட்டம் நம்முடைய எண்ண ஓட்டத்தை விட இன்னும் கூடுதலான வேகத்தோடு இருக்கும், அவர்களுடைய சிந்தனை செயலாற்றல் என்பது நம்மை விட வேகமாக இருக்கும் என்பதால் தானே ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு கட்டுப்படுவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இதுவரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட யாரையும் யாருக்குமே தெரியாது என்கிற அளவில் தான் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்திலே ஒருவரிடத்தில் கூட இவரை வேட்பாளராக அறிவிக்கலாமா என்று seeman கேட்கவே மாட்டார். கேட்கவே மாட்டார் என்பதை தாண்டி அறிவித்து விட்டு சலசலப்புகள் வந்தால் உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வெளியில போடா, அந்த பயல இந்த பயலன்னு ஒருமையில பேசுகிற ஆடியோக்களை எல்லாம் நாம கேட்டிருக்கோம். அந்த கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிற நிர்வாகிகள் பலரும் அதைத்தான் சொல்கிறார்கள். எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த நண்பர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சியில் மிக வேகமாக இயங்கியவர்கள் தான். காரணம், ஈழ போராட்டங்களில் எங்களோடு இணைந்து நின்றவர்கள் பலரும் போய் நாம் தமிழர் கட்சியிலே இணைந்தார்கள். இணைந்து வெகு விரைவிலே அவர்கள் வெளியில் வருகிற போது ஒருமையில் பேசுகிறார், ஒரு பண்பாடற்ற மனிதனாக இருக்கிறார், தனி மனித ஒழுக்கம் என்பதே கிடையாது, சுய ஒழுக்கம் என்பது கிஞ்சித்தும் அவரிடத்திலே கிடையாது, ஒரு தலைமைக்குண்டான எந்த தகுதியுமே அவரிடத்தில் இல்லை. மேடையிலே மதுவுக்கு எதிராக பேசிவிட்டு கீழே வந்து முழுவதுமாக மது அருந்திவிட்டு காரிலேயே மது அருந்துகிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறார். வீட்டுக்குள் இருந்து கொண்டு மது அருந்துகிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். மது அருந்தி விட்டு கூட்டங்களுக்கு வருகிறார். இப்படியெல்லாம் ஒரு மோசமான தலைவராக அவர் வெளிப்படுகிறார், எங்களால் இயங்க முடியாது என்று சொல்லித்தான் வெளியில் வந்தார்கள். நீங்க ஒரு சித்தாந்தத்தை முன்வைக்கிறோம். பெரியாரை இதுவரை நீங்கள் விமர்சனக்குள்ளாக்க விரும்பியது என்பது வேறு. அந்த விமர்சனத்தை பெரியாரும் ஏற்கிறார். பெரியார் மீது செருப்பு வீசுகிற போதே பெரியார் ஒரு செருப்பை வைத்துக் கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய், ஒரு செருப்பை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன், ரெண்டு செருப்பையும் வீசு என்றுதான் சொல்கிறார். திருவிக்கா தன்னுடைய வீட்டுக்கு வந்து தங்கினால் அவர் ஒரு சிவபக்தர் என்பதை அறிந்து கொண்டு அவர் பூஜை செய்வதற்கான ஏற்பாடுகளையும் பெரியார் செய்து கொடுக்கிறார். அடிகளார் பெரியாரையும் பெரியாரிய தோழர்களையும் அழைத்து விருந்து கொடுப்பதற்காக அழைத்தால் விருந்துண்டு விட்டு அடிகளார் இட்ட திருநீரை எடுத்துக்கொண்டே வந்திருக்கிறார் பெரியார். ஏன் நீங்கள் திருநீரை எடுத்துக்கொண்டு வந்தீர்கள் என்று கேட்கிற போது, விருந்து கொடுக்கிற போது மட்டும் அதை ஏற்றுக்கொண்டு வருகிற நாம், அவர் கொடுக்கிற அன்பின் நிமித்தமாக இருக்கிற திருநீரை எடுத்துக்கொண்டு வருவதில் என்ன தப்பு இருக்கிறது? நம்முடைய கொள்கை நமக்கு, அவருடைய கொள்கை அவருக்கு என்று பேசியவர் தான் பெரியார். நீங்கள் விமர்சனம் வைக்கலாம், அது வேறு. ஆனால் ஒரு அவதூறு பரப்புகிற வேலையை ஒரு தலைவரின் மீது, அதுவும் ஒரு சித்தாந்தத்தின் தலைவராக, தத்துவத்தின் தந்தையாக தமிழ்நாட்டில் வெளிப்படுகிற ஒரு தலைவர் மீது நீங்கள் அவதூறு பரப்புவதை யார் தான் ஏற்பார்கள்? அதற்கென்று ஒரு நியாயம் கற்பிக்கவாது நீங்கள் முயல வேண்டாமா? ஆதாரங்களை கொடு என்று கேட்டால் சண்டையிடுவதை போல நீங்கள் பேசுவதும், சண்டையிடுவதற்கும் தயார் என்று சொல்லி களத்துக்கு வந்தார். இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்கிறார், நூத்தி ஐம்பது பேர் முப்பத்தி மூணு அமைப்பில் இருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய கண்டஞ்செடுத்த பொய்! பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் இன்றைக்கு திரண்டார்கள். எவ்வளவு பெரிய கூட்டம், அடர்த்தியான கூட்டம். பெண்கள் மட்டுமே ஏறக்குறைய எட்நூறிலிருந்து ஆயிரம் பேர் திரண்டு வந்திருந்தார்கள். அந்த பாசறை கூட்டம் நடத்துகிற காட்சிகளை எல்லாம் நேற்றைக்கு முன்தினம் பார்க்க நேர்ந்தது. இப்போது கூட திட்டமிட்டு பொய் பேசுகிற வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். எதற்காக இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறார் என்று சொல்லி தெரியாமல் தான் அந்த கட்சிக்குள் இருக்கிற நிர்வாகிகள் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிறார். நீங்க வழக்கமா அந்த கட்சியிலிருந்து பேசுகிற ஒரு பத்து பேரை வரிசைப்படுத்தி பார்த்தால் இந்த பெரியார் விவகாரத்தில் அந்த பத்து பேர் மௌனமாகவே இருக்கிறார்கள். காளியம்மா எங்கே இருக்கிறார்? அவர் எங்காவது பேசியதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் எங்காவது பேசுகிறார்களா? இல்லை. சீமானுக்கு ஆதரவாக வந்து பின்னால் நிற்பவர்களையாவது நீங்கள் முகம் பார்க்கிறீர்களா? இல்லை. அந்த கட்சியில் அவரோடு இணக்கமாக பயணித்த ஹுமாயூன் கபீர் என்கிற மரியாதைக்குரிய அண்ணன் அவர் எங்கே இருக்கிறார்? ஒரு வார காலமாக அவர் இந்த விவகாரங்களில் எல்லாம் தலையிடுவதே இல்லை. அப்போ இந்த கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பெரியார் விவகாரம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் அல்ல, நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்கிவிட்டது. இவர் பேசுவது தவறு என்கிற மனநிலைக்கு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளே வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. நீங்க உடனே சொல்லலாம், ராஜீவ் காந்தி ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில இருந்தவர், அதனால நாம் தமிழர் கட்சியில ஊடுருவி அந்த கட்சியில இருக்கிறவங்களும் அழைச்சி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து எப்ப வந்து ராஜீவ் காந்தி திமுகல சேர்ந்தார்? திமுகவுல அவர் மாணவரணி தலைவராக நியமிக்கப்பட்டது ஏன் சார் திரட்டுவதற்கு இத்தனை நாட்கள் அவருக்கு தேவைப்பட்டது? நீங்க யோசிக்கணும். அவர் உண்மையிலேயே ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் பேரை கட்சியில் சேர்ப்பதாக இருந்தால் அவர் வந்த ஒரு மாத காலத்திலேயே சேர்த்திருக்க முடியுமே, அவர் மாணவரணி தலைவரான காலத்திலேயே சேர்த்திருக்க முடியுமே. இவ்வளவு கால இடைவெளிக்கு பிறகு அவர் சேர்க்கிறார்னு சொன்னா என்ன காரணம்? இப்போதுதான் அந்த கட்சியிலிருந்து திமுகவில் இணைவதற்கு தயாராகி வருகிறார்கள். அதற்கு ஒரு வாய்ப்பை ராஜீவ்காந்தி ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர், அதிலும் குறிப்பா நாடாளுமன்ற தேர்தலில், இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவர்கள், சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவர்கள், இவ்வளவு பேர் அந்த கட்சியில வந்து சேர்றாங்கன்னு சொன்னா, அப்போ சீமான் பேசுகிற கருத்தை நாம் தமிழர் கட்சியை அவர் சொல்றாருல, தமிழ்நாட்டுல என் நான் சொன்னதை சொல்லி நீ ஓட்டு கேளு, பெரியார சொல்லி நீ ஓட்டு கேளு, நானும் வர்றேன் வா ஓட்டு கேட்டு பாத்துருவேன். நீ ஓட்டு கேட்கறதெல்லாம் செகண்டரி. பிரைமரியா முதன்மையா நீ பேசுகிற கருத்தை உன் கட்சியில் இருப்பவர்கள் ஏற்கணும். மக்கள் ஏற்கிறதுங்கிறது இருக்குல்ல, ஒரு தலைவர் பேசுகிற கருத்தை, ஒரு தலைவர் முன்வைக்கிற சித்தாந்தத்தை மக்கள் ஏற்பது என்பது இரண்டாம் கட்டம் தான். முதல் கட்டமா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் ஏற்கணும். கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு வருகிறார்களா என்கிற பரிசோதனைக்கே நீங்க போகணும். முதல் கட்டத்திலேயே அடிபட்டு போயிருக்கீங்களே. மூவாயிரத்தி ஐநூறு பேர் என்பவர்கள் நான் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு பேர் என்று புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் எல்லாம் நிர்வாகிகள், முக்கியமானவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இன்னும் அவர்களுக்கு பின்னால் பணியாற்றியவர்கள், அவர்களோடு இணக்கமாக இருந்த நிர்வாகிகள், கீழ்நிலையில் இருந்தவர்கள் என்று நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் நாம் தமிழர் கூடாரத்தை ஒட்டுமொத்தமாக இந்த பெரியார் விவகாரம் காலி செய்திருக்கிறது. சீமான் தனி மனிதனாக்கப்பட்டிருக்கிறார், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஒரு பக்கம் பெரியாருடைய அமைப்புகள் வந்து சீமான் வீட்டை முற்றுகையிடணும், அவர் ஈரோடு வந்தா நாங்க பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுவதையும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கோர்ட் சீமானுக்கு வந்து நெருக்கடி கொடுப்பதையும் பார்க்க முடியுது, ஆஜராக வேண்டும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் திமுகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இணைக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. எல்லா பக்கமும் இப்படியான நெருக்கடி சீமான் சந்திக்கக்கூடிய இந்த வேலை என்பது ஈரோடு இடைத்தேர்தலுடைய நேரம். இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அந்த தொகுதியிலும் கூட சீமானுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய சீதா லட்சுமி அவர் போகிற இடங்களில் எல்லாம் பெரியாரை பேசிவிட்டு எப்படி வாக்களிக்க வர்றீங்க அப்படின்ற பொதுமக்களும் திமுக நிர்வாகிகளும் கேட்கக்கூடிய அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க? அந்த இந்த வேட்பாளருக்கு வரக்கூடிய அந்த நெருக்கடி எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சீமான் முன்பே தேதி குறிப்பிட்டு இந்த இடத்தில் நான் பேச போகிறேன் என்று காவல்துறை அனுமதியை பெற்றுக்கொண்டு வந்து விடுவார். அதற்கு காவல்துறை போதுமான பாதுகாப்பை கொடுத்து விடும். நேற்றைக்கு முன்தினம் கூட இந்த முற்றுகை போராட்டம் என்பதை முறையாக பெரியாரிய கூட்டமைப்பு அறிவித்து விட்டு வந்தது. காவல்துறை தடுத்து நிறுத்தியது. இவர் வசனம் பேசினார்ல, ஏன் என் வீட்டை மறிக்கிறேன்னு வந்து சலூன் கடையில போய் நின்ன அப்படின்னு காவல்துறை கிட்ட போய் சொல்ல வேண்டியது, என் வீட்டை மறிக்கட்டும் எல்லாரும் விட்டுருங்க, ஏன் தடுக்கிறீங்கன்னு நீ கேட்கலாம்ல. உண்மையிலேயே உனக்கு நெஞ்சுரமும் திராணியும் இருந்திருந்தா நீ அதை தானே கேட்டிருக்கணும். அப்ப அதை கேட்கல. அப்ப காவல்துறை தடுக்கட்டும்னு நீ காத்திருந்த. அது மாதிரி நீ பேச வருகிற கூட்டங்களுக்கு காவல்துறை முன் அனுமதி வழங்கும், காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை விதிமுறைகள் இருப்பதால் அத்துமீறுகிற நடவடிக்கையில் கட்சிகள் ஈடுபடாது. ஏன்னா அந்த கட்சிகள் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு இந்த இறையாண்மையை மதித்து தேர்தலை சந்திக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. அதனாலதான் அவர் சேலஞ்ச் பண்றாரு, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதனுடைய காரணம் என்னன்னு கேட்டா, தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற போது இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். ஆனா கீழ்நிலையில் ஓட்டு கேட்டு போறவர்கள்ட்ட மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறது இருக்குல்ல, அது வேறு. இவர் ஓட்டு கேட்டே போக மாட்டார் முதல்ல.
என்னைக்காவது சீமான் வீதியில் இறங்கி வணக்கம் சொல்லி வாக்களியுங்கள் என்று கேட்ட காட்சிகளை நீங்கள் இத்தனை ஆண்டு காலத்தில் இத்தனை தேர்தல்களில் பார்த்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். ஒரு முறை கூட நடந்ததே கிடையாது. எல்லா முறையும் டெம்போ டிராவலில் ஏறி வசனம் பேசுகிற வேலையை மட்டுமே அவர் செய்து கொண்டே இருப்பார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வீதியில் இறங்கி வேட்பாளரோடு நடந்து செல்கிற பல்வேறு காட்சிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். காலையில வாக்கிங் போகிற தோழர்களிடத்தில், நடைபயணம் போகிற தோழர்களிடத்திலே வாக்கு சேகரிப்பார். தினசரி காய்கறி மண்டி வைத்திருப்பவர்களிடத்திலே வாக்கு சேகரிப்பார். டீ கடையில் அமர்ந்து கொண்டு வாக்கு சேகரிப்பார். இப்படி எல்லா தலைவர்களும் வீதி வீதியாக நடந்து சென்று மக்களினுடைய அருகாமையில் சென்று வாக்கு கேட்பார்கள். சீமான் என்றைக்காவது அப்படி வாக்கு கேட்டிருக்காரான்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு நாளும் வாக்கு கேட்டதே இல்லை. ஆனா அந்த தோழர்கள் போய் வாக்கு கேட்கிற போது மக்கள் அந்த எதிர்ப்பு மனநிலையை பிரதிபலிக்கிறார்கள். நீங்க பெரியாரை வந்து தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து பிரிக்கவே முடியாது. இன்னைக்கு இவர் பேசுறாருல, இவர் பேசுகிற கருத்தை எல்லாம் மக்கள் வந்து ஒரு விதமான கொச்சையான மனநிலையில் இருந்துதான் பார்க்கிறார்கள். நீங்க மக்களுடைய மனநிலையில் பெரியாரினுடைய பிம்பம் என்பது வேறாக இருக்கிறது. கோவிலுக்கு செல்வார்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள், ஆனால் பெரியார் குறித்த பார்வை இருக்கும். இஸ்லாமியராக இருப்பார், ஐந்து வேளை தொழுகை நடத்துவார், ஆனால் பெரியார் குறித்த புரிதல் இருக்கும். கிறித்தவராக இருப்பார், தேவாலயங்களுக்கு செல்வார், அவருக்கு பெரியார் குறித்து மதிப்பு இருக்கும். இப்படி பெரியார் எல்லா மக்களோடும் இரண்டர கலந்துவிட்ட தலைவராக தமிழ்நாட்டில் வெளிப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவர் வைத்த கருத்துக்கள், அவர் வைத்த கொள்கைகள் தான். மக்களுக்கு இன்றைக்கு நன்றாகவே தெரியும். இன்றைக்கு சுயமரியாதை உணர்வு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பெரியார் தான். மகளிர் உரிமையை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெரியார் தான். இவர் சொல்றார்ல, சீதா லட்சுமின்னு ஒரு பெண் வேட்பாளரை போட்டிருக்காருல்ல, நான் வந்து பாதிக்கு பாதி வேட்பாளர்கள் பெண்களைத்தான் நிறுத்துறேன்றார்ல, இதற்கு பாதை சமைத்தவரே பெரியார் தான் சார். பெரியார் தான் பெண்களை அடுகளையிலிருந்து வெளியில் வாருங்கள். அதற்கு முன்பு யாராவது ஒருவர் சொன்ன கருத்தை சொல்லுங்க. இவர் சொல்றாருல, எங்க முப்பாட்டன் சொல்லலையா, எங்க முப்பாட்டி சொல்லலையான்னு. உனக்கு மட்டும்தான் பாட்டியா, ஏன் எங்களுக்கெல்லாம் பாட்டி இல்லையா? உனக்கு மட்டும்தான் பாட்டனா, ஏன் எங்களுக்கெல்லாம் பாட்டன் இல்லையா? நாங்க என்ன, நீ வைத்திருக்கிற அளவுகோலில் இருக்கிற தமிழர்கள் தானே நாங்க. எங்களை நீ வேற ஆளுன்னு சொல்லிட முடியுமா? மற்றவர்களை கூட நீ சொல்ற, அதை நாங்க ஏற்கல, அது வேறு. ஆனா அது என்ன வஉசி எங்க பாட்டன், வஉசிக்கு உனக்கு மட்டும்தான் நேரடி தொடர்பா? எங்களுக்கெல்லாம் வஉசியோட தொடர்பு இல்லையா? நாங்கெல்லாம் வஉசியை கொண்டாடுறது இல்லையா? அது என்ன உனக்கு மட்டும் பாட்டன்? நீ இதை போய் ஆந்திராவுல சொல்லு, கர்நாடகாவுல சொல்லு, டெல்லியில சொல்லு, எங்க பாட்டை வஉசி யார் தெரியுமா? நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களிடத்துல எங்க பாட்டன்னு சொன்னா அது என்ன உரிமை கோருகிற முறை? அப்ப எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லையாங்கிற கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இந்த பெண் வேட்பாளர் போன்ற கட்சியினுடைய கீழ்நிலை நிர்வாகிகள் ஒரு எதிர்ப்பை தேடுறாங்கல்ல, இதை பத்தி சீமானுக்கு எப்போதுமே கவலை கிடையாது. ஆனா ஒரு நெருக்கடியான சூழலை மக்கள் கொடுக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் கேள்வி. இன்னைக்கு காலையில கூட நான் பாக்குறேன், அந்த அம்மா வேட்பாளர் சீதாலட்சுமி என்ன செய்யறதுன்னே தெரியாம தடுமாறிட்டு என்ன சொல்லுது, உங்க நம்பரை கொடுங்க, தேர்தல் முடியட்டும் நம்ம பேசுவோம். என் வீட்லயே பத்தாயிரம் பெரியார் பத்தின புக் இருக்குங்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, எதற்காக பெரியார் பற்றிய புத்தகங்களை நாம் தமிழர் கட்சியினர் வைத்துக் கொள்ளணும்? பெரியார் தான் இந்த மண்ணுக்கு ஆக சிறந்த விரோதின்னு இவர் சொல்றாருல. அப்ப அந்த விரோதியினுடைய புத்தகம் நான் சொல்றேன் சார், இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் என்பது மனித குலத்துக்கு எதிரானதுன்னு சொல்றேன். ஆர் எஸ் எஸ் பத்தின புத்தகங்களை பத்தாயிரம் புத்தகங்களை நான் வீட்டுல வச்சுக்க முடியுமா? ஏன் வச்சுக்கணும்? அது மனித குலத்துக்கு எதிரின்னு நான் சொல்லிட்ட பிறகு அந்த புத்தகத்தை ஏன் வச்சுக்கணும்? அப்ப பெரியார் வந்து தமிழ் சமூகத்தினுடைய முதல் எதிரின்னு இவர் பிரகடனப்படுத்துறாரு. யாரை நீங்கள் முதல் எதிரின்னு பிரகடனப்படுத்துறீங்களோ அவர் குறித்த புத்தகங்களை, அவர் பார்வையை வெளிப்படுத்துகிற புத்தகங்களை நாங்க வீட்டுல வச்சிருக்கிறோம்னு உங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்றாங்கன்னா, ஒண்ணு நீங்க சொல்ற கருத்தை உங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் கேட்கலன்னு அர்த்தம். அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணும். இன்னொன்னு, உங்க கட்சியினுடைய நிர்வாகிகள் மனநிலை தெரியாமலேயே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். ஆனால் கீழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இன்றைக்கு காலை நடைபெற்றிருக்கிற அந்த ஈரோடு தேர்தல் களத்தில் நடைபெற்றிருக்கிற சம்பவம். இது ஒரு சம்பவம் தான், இன்னும் ஓராயிரம் சம்பவங்கள் நடக்கும். சீமானுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார். ஏன்னா அவர் பத்தாயிரம் பேரோடு ஐயாயிரம் பேரோடு பொதுக்கூட்ட மேடைகளில் நின்று பேசிவிட்டு போகிறவர். அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா கீழ்நிலையில் அன்றாட மக்களோடு புழக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், மக்களை தினந்தோறும் சந்திக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழல் சீமானுடைய பேச்சின் மூலமாக உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது.
மூவாயிரம் பேர் இணையக்கூடிய அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவர்களை போன்றவர்கள் பேசிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் வந்து திராவிட இயக்கம் வளரும், திமுக வளரும். உதாரணத்துக்கு ஆளுநர் ரவி அவர்களை சுட்டி காட்டுறாரு. ஒரு பக்கம் இப்படி முதலமைச்சர் பேசுறார், இன்னொரு பக்கம் இதற்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்துல ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாரு. அதுல அவர் மீது குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கப்படுது, நீங்க பாஜகவுடைய பி டீமா செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு அவர் பதில் சொல்லும் போது, இவங்க தான் bjp யோட கூட்டணி வச்சவங்க, இவங்க வந்து பாருங்க பிரசாந்த் கிஷோர் பாண்டேன்ற ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க, ஏன் இங்கே ஒரு ரங்கராஜ் பாண்டே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். ஆஹ் சமீபத்துலதான் ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தார். இப்ப ரங்கராஜ் பாண்டே அவர்களை வந்து தூக்கி பேசக்கூடிய விஷயத்தை சீமான் அவர்கள் செய்வதை பார்க்க முடியுது. எப்படி பார்ப்பது? இது தனக்குத்தானே வாக்குமூலம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறதா?
பாஜகவோடு திமுக ஏன் கூட்டணி வைத்தது என்பதையெல்லாம் பல நேரங்களில் பேசியாகிவிட்டது. இப்போது அது நேர விரயம். மினிமம் காமன் புரோகிராம்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் என்பதை கொண்டு வந்து bjp எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதோ, இன்றைக்கு modi அரசாங்கம் எதையெல்லாம் செய்திருக்கிறதோ, அன்றைக்கு வாஜ்பாய் அரசு அதையெல்லாம் செய்ய முடியாமல் கடிவாளத்தை போட்ட தலைவருக்கு பெயர் கலைஞர். கடிவாளம் போட்ட அமைப்புக்கு பெயர், இயக்கத்துக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் விரிவா பேசியாச்சு பல முறை, திரும்பவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை கூட்டு வர்றீங்க, இங்க இருக்கிற ஆள் இல்லையான்னு கேட்டாருன்னு. நீங்க தப்பா சொன்னீங்க. அவர் சொன்னது மாதிரியே நான் சொல்றேன் பாருங்க. அது என்ன பிரசாந்த் கிஷோர் பாண்டே, இங்க என் தம்பி, நல்லா யோசிச்சு கணக்கு வச்சுக்கோங்க அந்த வார்த்தைகளை. இங்க என் தம்பி அறிவார்ந்தவன் ரங்கராஜ் பாண்டே, அவன் மண்டையெல்லாம் மாட்டு சாணி தான் வச்சிருக்குது. நான் ஏதாவது சொல்லிட போறேன். ரொம்ப கண்ணியம் கருதி நான் opinion tamil, ஏன்னா ரெண்டு நாட்களாக வெவ்வேறு ஊடகங்களை நான் வேறு மாதிரியாக வெளிப்பட்டிருக்கிறேன். ஒப்பீனியன் தமிழில் நான் பேசுகிற முறை என்பது ஒரே முறையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ரொம்ப கண்ணியம் குறைவாக பேசிவிட வேண்டாம் என்று நினைக்கிறேன். சீமான் இதுவரை யாரோடெல்லாம் கள்ள உறவில் இருந்தாரோ அவர்களினுடைய உறவையெல்லாம் இப்போது வெளிப்படுத்துகிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறார். அந்த சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கனிந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ரஜினிகாந்தோடு சந்திப்பு நடந்ததற்கு பிறகுதான் பெரியார் குறித்த அவதூறுகள் வேகம் எடுத்தது. அப்போ ரஜினிகாந்துடனான சந்திப்புக்கு பின்னணியில் நடந்த அந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன, அதெல்லாம் இப்ப தயாராயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச காலத்துல வெளியாகும், நிச்சயமாக வெளியாகும். செய்தி வெளியாகாமல் எல்லாம் போகவே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. திடீரென ஏன் ரஜினிகாந்தை சந்திக்கணும்? ரஜினிகாந்த் குறித்து நீங்க விமர்சனம் வைத்தது அப்படியே உயிர்ப்போடு இன்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இருக்கிறது. ரஜினி அரசியல் கட்சி துவங்குகிறார் என்று சொன்னவுடன் சீமான் பேசிய வார்த்தைகள் என்ன?
அவரை ரஜினிகாந்தை சந்திச்சுட்டு விட்டு வெளியே வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கும் போது கூட சங்கி என்றால் நண்பன் என்று பொருள் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, அதான், அதாவது ரஜினிகாந்தினுடைய சந்திப்புக்கு முன், சந்திப்புக்கு பின். சந்திப்புக்கு முன் மறைமுகமாக இருட்டில் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு ஆர் எஸ் எஸ் ஓடு பிஜேபியோடு நாக்பூரோடு உறவில் இருந்தார். சந்திப்புக்கு பிறகு அந்த துண்டை தோளில் போட்டுக்கொண்டு நேரடியாக உறவில் இருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த சந்திப்புல நடந்தது என்ன? ரஜினிகாந்த் மூலமாக சீமானுக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன? அதன் பிறகு இவருடைய அரசியல் நிலைப்பாட்டில் இவ்வளவு பெரிய மாற்றம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இவருக்கு ஆதரவு கரம் நீட்டுறவங்க எல்லாம் பாருங்க. அண்ணாமலை சொல்றாரு என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு. சரிங்க, சீமான் கிட்டதான் ஆதாரம் இல்ல, அண்ணாமலை கிட்ட ஆதாரம் இருக்குல்ல, அதை வாங்கியாவது சீமான் கொடுக்கலாம்ல. இத்தனை தோழர்கள் மேல மண்ணுக்கிட்டு வந்திருக்கிறாங்கல்ல, கோவை ராமகிருஷ்ணன் போனார்ல, அவர்கிட்ட ஆதாரத்தை நீங்க கொடுக்கலாம்ல. அப்போ இவருக்கு யாரெல்லாம் ஆதரவு கரம் நீட்டுகிறார்கள்? பேசியதில் என்ன தவறு இருக்கிறதுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டார். h raja கேட்கிறார், நாங்கள் பேசிக் கொண்டிருந்ததை இன்றைக்கு சீமான் பேசுகிறார் என்று சொல்கிறார். அப்போ யாரெல்லாம் ஓரணியில் சேர்றாங்க பாருங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு இவர் பாஷையிலேயே, சீமான் பாஷையிலேயே சொல்லணும்னா சில பிசிறுகள்லாம் வந்து சேருது. யாருன்னு பார்த்தா ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இவர்களெல்லாம் வந்து சேருகிறார்கள் ஒரு பக்கத்துல என்ன தவறு என்று சொல்லி. அப்போ நிர்வாணமாகி போயிருக்கிறார்கள் இவர்கள். உடலில் ஒட்டு துணி இல்லாமல் ஆடை அவிழ்த்து வீதியில் நிர்வாண உலா வருவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். அப்பட்டமாக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே வெளிப்பட்டார்கள். நாம சொன்னமே பி டீம், இவர் தான் பி டீம்னு சொல்லி, அப்ப நம்மளை எப்படி கடித்து குதறினார் இந்த சீமான். நீ பி டீம் இ டீம்னு சொன்ன செருப்பை கழட்டி உன்னை அடிச்சிருவோம். செருப்பை கழட்டி மேடையில காட்டினார் சார் அவரு. இந்த செருப்பை கழட்டி அடிச்சிருவோம்னு நம்முடைய தோழர்கள் ஐந்து நாட்களாக பேசுகிற கருத்து நம்முடைய கருத்தல்ல. நீ அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்னு சொன்ன இன்னைக்கு அடிக்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதை பேசியாக வேண்டியிருக்கு. அப்போ திமுக தான் பி டீம்னா நீங்க அரசியல் ரீதியாக கூட வேண்டாம், அரசு ரீதியாக அது ஒன்றிய அரசை கையாளுகிறது, இது மாநில அரசை கையாளுகிறது. அப்ப அரசு ரீதியாகவாவது ஏதாவது ஒரு உறவு, ஒரு இணக்கமான போக்கு இருக்கணும், இருந்திருக்கணும்ல. ஏதாவது ஒரு கருத்துக்கு அவமதிக்க கூடிய கருத்து இல்லை என்று சொன்னாலும் நியாயமான கருத்துக்கு செவி சாய்க்கிற இடத்திலாவது ஒன்றிய அரசு இருந்திருக்கணும். ஏதாவது ஒரு உதாரணத்தை நீங்க சொல்லுங்க. ஆனா இப்ப திடீரென வந்து பாஜகவினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் சீமானுடைய பக்கம் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். பாஜகவும் சீமானும் ஒரு சேர கைகோர்த்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய கள்ள உறவு அம்பலப்பட்டு போயிருக்கிறது. ரஜினிகாந்த் வீட்டில் திரைமறைவில் நடந்த பேரங்களுக்கு பின்னால் ஏதோ மிகப்பெரிய அரசியல் சதிவலைகள் பின்னப்பட்டிருக்கின்றன. அதெல்லாம் ஒண்ணும் பயன் தராது, அது வேறு. எல்லா ஜோக்கரும் சேர்ந்தாலும் சர்க்கஸ்ல ஜோக்கர் ஜோக்கர் தான் சார். நீங்க ரஜினிகாந்த் எடுத்துக்கோங்க, ரஜினிகாந்த் என்ன பெரிய சாதனையை பண்ணி கிழிச்சு விடுவாரு. கொரோனாவை காரணம் காட்டி தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்துக்கு வராம தப்பிச்சு ஓடனா அதுக்கு விஜய் எவ்வளவோ தேவலாம். என்ன பெரிய சாதனையை பண்ணிட முடியும் ரஜினிகாந்த்? அதெல்லாம் இங்க இல்ல பிரச்சனை. ஆனா நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்ததுனால ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சியை தமிழ்நாட்டுல செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, நீங்க பூரா ஜோக்கர் என்பதை வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு உணர்த்தும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரத்தை பயந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.